இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வேளாண் தொழில்நுட்ப ஆராய்ச்சிகளை வயல்வெளி பண்ணைகளுக்கு எடுத்து செல்லுதலின் முக்கியத்துவம் குறித்து திருவண்ணாமலை மாவட்டம் Vazhavachanur வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் பி சுமதி அவர்கள் தரும் தகவல்கள்.
நாம் இப்போ பேச போவது லேப் டு லேண்ட் ப்ரோக்ராம். இந்த திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் வந்து நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள சிறு குறு விவசாயிகள், நிலங்கள் இல்லாத கூலி தொழிலாளர்கள், தாழ்த்தப்பட்டோர்கள் மற்றும் பழங்குடி மக்கள் அனைவரின் வந்து வாழ்க்கை தரத்தை உயர்த்து உயர்த்துவது மற்றும் வந்து முன்னேற்றம் அடைவதற்காக தான் இந்த நோக்கம், இந்த திட்டத்தின் நோக்கம். இது லேப் டு லேண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, வா ஆராய்ச்சி கூடத்தில் கண்டுபிடிப்புகள் அதை வந்து நம்ம விவசாயிகளுக்கு எடுத்து செல்லுதல், அதுதான் இதனுடைய இந்த திட்டத்தினுடைய கான்செப்டு, நோக்கமே அதுதான். ஸோ இதில் வந்து இந்த திட்டமானது அப்போ நைன்டீன் செவன்ட்டி நைனில் வந்து அறிமுகப்படுத்தினாலும் நல்லா சிறப்பாக வந்து எல்லா மாநிலங்களும் இதை வந்து கடைபிடித்து செயல்படுத்திட்டு வந்தாங்க. ந நிறைய விவசாயிகள் வந்து பயனடைந்தாங்க. ஸோ அதன் பிறகு வந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இவங்க எல்லாம் சேர்ந்து வந்து பல திட்டங்கள் விவசாயிகளின் விளைச்சலை பெருக்குவதற்கு, உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கு மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பல திட்டங்கள் வந்து வழிவகுத்து செயல்படுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆத்மா என்கிற ஒரு திட்டம் வந்து மத்திய அரசு திட்டம், ஐசிஆர் மூலமாக இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் மாவட்ட அளவில் வந்து இதை செயல்படுத்தி செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த திட்டமானது சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு எல்லா விவசாயிகளும் வந்து பயனடைந்து வருகிறார்கள். இந்த திட்டத்தில் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பயிற்சிகள் கொடுக்கப்படுகிறது. அதாவது ஒரு கிராமமே தத்தெடுத்து அந்த கிராமத்தில் வந்து எல்லா துறைகளும் சேர்ந்து வந்து பணிபுரிந்து விவசாயிகளை வந்து விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்களை வந்து கொண்டு சேர்க்கணும். அதுதான் வந்து இதனுடைய முக்கிய நோக்கம். பட்டுப்புழு வளர்ப்பு, தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை, மீன் வளர்ப்பு துறை மற்றும் வந்து எல்லா துறைகளும், கால்நடைத்துறை, எல்லா துறைகளும் சேர்ந்து ஒருமிச்சு அந்த கிராமங்களை கிரா தத்தெடுத்த கிராமங்களுக்கு சென்று பயிற்சிகள் மூலியமாக, செயல் விளக்கங்கள் மூலியமாக, வயல்வெளி விழாக்கள் மூலியமாக, கண்காட்சிகள், வேளாண் கண்காட்சிகள் நடத்துவதன் மூலம், கருத்தரங்குகள் நடத்துவதன் மூலமும் நிறையா வந்து தொழில்நுட்பங்கள் வந்து அவங்களுக்கு கொண்டு சேர்த்துட்ருக்காங்க. நல்லபடியாக வந்து இந்த திட்டம் வந்து சிறப்பாக வந்து போ போய்கிட்டு இருக்குது. இது வந்து வேளாண்மை துறை, இந்தியாவில் வேளாண்மை துறை மூலமாக இதை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பல விவசாயிகள், பல லட்சக்கணக்கான விவசாயிகள் வந்து பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் வந்து நமது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒவ்வொரு வருடமும் உழவர் தின விழா அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண்மை பல்கலைக்கழகம் மற்றும் ஆ ஆராய்ச்சி நிலையங்களும் சேர்ந்து கண்டுபிடிக்கப்பட்ட பயிர் ரகங்கள், புதிய தொழில்நுட்பங்கள், பண்ணை கருவிகள் இவை அனைத்தும் வந்து விவசாயிகளின் பார்வைக்காக உழவர் தின விழாவில் வைக்கப்பட்டு அவர்களை வந்து வரவழைத்து மாநில அளவில் பெரிய அளவில் வந்து இது கொண்டாடப்படுகிறது. எல்லா விவசாயிகளும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா விவசாயிகளும் வந்து அவர்கள் இந்த தொழில்நுட்பங்களை வந்து கத் பயிற்று இதை கற்றுக்கிட்டு அந்த செய்திகளை வந்து தெரிந்துக்கிட்டு போயிட்டு நன் நன்றாக வந்து சாகுபடி வந்து செய்வதற்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாகவும் இருக்கிறது விவசாயிகளுக்கு. மேலும் பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் கீழ் வந்து ஆராய்ச்சி நிலையங்களும் வேளாண்மை அறிவியல் நிலையங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் மூலியமாக விவசாயிகளுக்கு தொடர்ந்து வந்து வேளாண் தொழில்நுட்ப பயிற்சிகள் வந்து கொடுக்கப்படுகிறது. புதிய ரகங்கள், பண்ணை கருவிகள் ஆகியவற்றில் வந்து செயல் விளக்கங்கள் வந்து திடல்களாக விவசாயிகளின் வயல்களில் போட்டு அவ அவர்களுக்கு பயிற்றுவித்து வருகிறார்கள். இந்த திட்டங்களும் வந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இது சிறப்பாக வந்து எல்லாருமே வந்து எல்லா மாவட்டங்களிலும் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் மூலமாக விவசாயிகள் பயன் பயன்பெற்று வருகிறார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் வந்து விவசாயத்தில் முன்னேற்றத்தில் முக்கிய உறுப்பினர்கள் பார்த்தாக்க வேளாண் விஞ்ஞானிகள், அடுத்தது வந்து வேளாண் அலுவலர்கள், அடுத்தது முக்கியமானவர்கள் வந்து விவசாயிகள். ஸோ இந்த மூன்று பேரும் வந்து வாழ்க்கை சக்கரமாக வந்து தகவல் தொடர்பு மூலியமாக வாழ்க்கை சக்கரமாக ஓடி சுற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ இவர்கள் வந்து இப்போ இந்தியா வந்து ஒரு விவசாய நாடு. இந்தியாவில் வந்து இந்தியாவின் முன்னேற்றம் வந்து விவசாயிகளின் முன்னேற்றம், விவசாயிகள் முன்னேறினாதான் வந்து நாட்டின் முன்னேற்றம் என்று சொல்கிறார்கள். மத்திய அரசும் தமிழ்நாடு அரசும் பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்தியாவில் விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது நியூ ட்ரெண்டு என்னென்னா லேண்ட் டு லேப் அப்ரோச்சுங்கிறாங்க. அதாவது நிலங்களிலிருந்து, விவசாயிகளின் நிலங்களிலிருந்து பயிர் ரகங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் பண்ணை கருவிகள் இவை அனைத்தும் வந்து சேகரித்து அதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்து ரீஃபைன் பண்ணி, அதாவது மேன்மைப்படுத்தி அந்த தொழில்நுட்பங்களை மீண்டும் வந்து விவசாயிகளுக்கே வந்து அந்தந்த மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கே கொடுத்து அது பெரிய அளவில் பரப்புதல் வந்து செய்து பரப்புதல் வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அப்ரோச் வந்து கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து பயன் விவசாயிகள் பயனடைவார்கள். அதே சமயம் வந்து விஞ்ஞானிகளும் வந்து லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக் டெக்னாலஜிஸ், அதாவது அந்தந்த இடத்துல அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தொழில்நுட்பங்களை பற்றி வந்து அவங்களுக்கு என்ன, விவசாயிகளுக்கு என்ன தேவைகள்ன்றதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்றபடி வந்து அவங்களுக்கு தொழில்நுட்பங்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது அதுதான் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து அது ஐசிஆர்லேருந்து எல்லா கே வேளாண்மை அறிவியல் நிலையத்திலிருந்தும் இதை வந்து இந்த இந்த கான்செப்டை வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா விவசாயிகளிடமும் அவர்கள் நிலங்களிலிருந்தும் வந்து சேகரித்து தொழில்நுட்பங்களை வந்து மேன்மைப்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல திட்டமாக ஃப்யூச்சரில் வந்து விவசாயிகள் நன்மை அடையும் வகையில் இருக்கும் என்று நம்புகிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் பி சுமதி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.